பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ப ப ப ப ப ப ப ப ப. அடடா, இந்த கோழிங்க ஏன் தீனியே சாப்பிட மாட்டேங்குது? இப்படியே போனா கோழிங்களோட உற்பத்தியே குறைஞ்சிடும் போல இருக்கே.
அட மருதாணி, கிண்ணத்துல என்ன இருக்கு? என்ன சாப்பிடுற? எனக்கும் தான் கொஞ்சம் கூட, நானும் சாப்பிடுறேன்.
அட வாங்க பட்டக்கா, உங்களுக்கு இல்லாமலா? இப்ப இந்த கிண்ணத்தை உங்ககிட்ட கொடுப்பேன். ஆனா கோழிங்க உங்ககிட்ட தான் வம்பு பிடிக்கும். பரவாயில்லையா?
என்ன வம்புக்கு வருமா? புரியலையே.
அது சரி, அது புரிஞ்சா நீங்க ஏன் கறவை மாட்டை விற்க போறீங்க?
ம்ம். நான் என்னமோ வேணும்னே மாட்டை வித்தா போல இல்ல பேசிக்கிட்டு இருக்கேன். அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசில என்னையே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டியா?
பின்ன என்னக்கா, எம்புட்டு காலமா உங்க அத்தையும் மாமாவும் அந்த கறவை மாட்டை பராமரிச்சுட்டு வந்தாங்க. இப்ப என்னடனா உங்களால மாட்டை வளர்க்க முடியலன்னு வித்துட்டீங்க.
மருதானே, உன்னை புரிஞ்சுக்கோ. என்னால பராமரிக்க முடியலன்னு நான் சொல்லல புள்ள. கரா மாடு பால் வரத்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. வருமானத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதான் விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு.
பட்டக்கா, கறவை மாட்டுல பால் வரத்து அப்பப்ப குறையும்க்கா, அதை தவிர்க்க முடியாது. ஆனா அதுக்கு என்ன பண்ணா பால் வரத்து அதிகரிக்கும்னு யோசிக்கணும்க்கா.
சரிதான் போ. யோசிச்சு யோசிச்சு எனக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம். வேற எந்த வழியும் புலப்படல புள்ள. உனக்கு ஏதாவது வழி தெரிஞ்சா சொல்லேன்.
இப்ப என்னக்கா உங்களுக்கு விவரங்க தெரியணும் அம்புட்டு தானே? முதல்ல வீட்டுக்குள்ள போய் ரேடியோவை கொண்டு வாங்க.
என்ன புள்ள வழின்னு சொன்னா நீ ஏதோ வெளியில வழி சொல்லுவேன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளார போ சொல்ற. என்னது இது?
அட முதல்ல நான் சொல்றதை செய்யுங்கக்கா.
எதுக்கு புள்ள, பாட்டு கேட்க போறியா என்ன?
மனசு நிம்மதி தேவைப்படும் போது பாட்டு கேட்போம். ஆனா இப்ப நம்ம வாழ்வாதாரத்துக்கு வழி தேவைப்படுது. அதுக்கு இந்த நிகழ்ச்சி கேட்போம்.
சரி சரி, இதோ போய் ரேடியோ பெட்டியை கொண்டாடுறேன் இரு.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் கறவை மாடுகளில் பால் உற்பத்தியை பெருக்க பராமரிப்பு உத்திகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் Dr.N.குமாரவேலு அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
கறவை மாடுகளில் பால் உற்பத்தியை பெருக்க முதலாவதாக நல்ல கறவை பசுக்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த வகையில் இப்பொழுது வெளிநாட்டு கறவை இனங்களை எடுத்துக்கொண்டால் ஜெர்சி மற்றும் ஹோல்ஸ்டைன் ஃப்ரீஷியன் கலப்பின பசுக்கள் பெரும்பாலாக நம்முடைய விவசாயிகளால் வளர்க்கப்பட்டு வருகிறது. இதுவே உள்நாட்டு இனங்களாக இருந்தால் கிர், சாஹிவால் மற்றும் சிவப்பு சிந்தி ஆகிய இந்த மூன்று இனங்களும் கறவை இனங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நாம் எந்த இனங்களை தேர்ந்தெடுத்தாலும் அதை சரியான வயதில் தேர்ந்தெடுக்க வேண்டும். எப்படி என்றால், இப்பொழுது ஒரு மாடு கன்று ஈன்றுள்ளது என்றால் முதல் ஈற்று, இரண்டாம் ஈற்று, மூன்றாம் ஈற்று, நான்காம் ஈற்று வரை ஒவ்வொரு ஈற்றிலும் அதனுடைய பால் உற்பத்தி திறன் அதிகரித்து கொண்டே இருக்கும். உதாரணமாக முதல் ஈற்றில் ஒரு பசு ஒரு மூவாயிரம் லிட்டர் பால் கறக்கிறது என்றால் இரண்டாவது ஈற்றில் அதுவே பசு ஒரு நூறு இருநூறு லிட்டர் அதிகமாக கறக்க வாய்ப்புள்ளது. மூன்றாம் ஈற்றில் இன்னும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது லிட்டர் அதிகமாக கறக்க வாய்ப்புள்ளது. இதுபோல் நான்காம் ஈற்று வரை அதனுடைய பால் உற்பத்தி அதிகரிக்கும். பிறகு ஐந்தாம் ஈற்றிலும் ஆறாவது ஈற்றிலும் அந்த பால் கறவை அளவு அப்படியே இருக்கும். ஆனால் ஆறாவது ஈற்றிற்கு பிறகு, அதாவது ஏழாவது ஈற்று, எட்டாவது ஈற்று முதல் அதனுடைய பால் உற்பத்தி திறன் குறைய ஆரம்பிக்கும். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இப்பொழுது நாம் பண்ணைக்கு கறவை பசு வாங்கும் பொழுது முதல் ஈற்று அல்லது இரண்டாம் ஈற்றில் வாங்கினால் அது பல வருடங்கள் நம்முடைய பண்ணையிலே வைத்து பராமரித்து நல்ல உற்பத்தியை நாம் அடையலாம். இதுவே வயதான பசுக்களை நாம் வாங்கினால் அது ஒரு அல்லது இரண்டு ஈற்றிலேயே பால் உற்பத்தி குறைந்து நமக்கு வருவாய் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இருப்பிட வசதி. கறவை மாடுகளை பொறுத்தவரை அதற்கு ஒரு நல்ல ஒரு சூழல் அவசியம். உதாரணமாக ஒரு கறவை பசுவுக்கு குறைந்தது நான்கு புள்ளி ஐந்து சதுர மீட்டர் பரப்பளவு தேவை. அப்பொழுதுதான் அந்த பசு நன்றாக உட்கார்ந்து அசை போடவும், எழுந்து நிற்கவும், வாலை ஆட்டவும் அல்லது தலையை நீட்டி தீவனத்தை உட்கொள்ளவும் போதுமான இட வசதி இருக்க வேண்டும். இதே அதிக பசுவை குறைந்த இடத்தில் வைத்தால் அதற்கு நெருக்கடி ஏற்பட்டு கறவை பசுக்கள் எப்பொழுதும் ஒரு நல்ல அமைதியான சூழலில் இருக்காது. எனவே பண்ணையாளர்கள் போதுமான இடவசதி உள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் போதுமான காற்றோட்ட வசதி மிகவும் அவசியம். பிறகு போதுமான வெளிச்சம், சிறிது நேரம் அவை வெயிலில், அதாவது அதிகாலை மற்றும் மாலை நேர வெயிலில் காலார சிறிது நடக்க வசதிகள் இருக்க வேண்டும். இதன் மூலமாக ஒன்று அதற்கு ஒரு கால் நடப்பதற்கு நடைபயிற்சியும், பிறகு வெயிலின் பயனால் அது கால்சியம் சத்து உற்பத்திக்கும் இது பயனளிக்கிறது. பொதுவாக நம்முடைய இருப்பிடம் வசதியாக உள்ளதா என்பதை கணக்கிட நாம் ஒரு குறியீடு வைத்துள்ளோம். அது என்னவென்றால் ஆங்கிலத்திலே டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி இண்டெக்ஸ் என்பார்கள். அதாவது வெப்ப ஈரப்பத குறியீடு. இது எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்றால், நாம் இருக்கும் இடத்தில் உள்ள சுற்றுச்சூழலின் வெப்பத்தை அளவிட வேண்டும். ஒரு சாதாரணமாக ஒரு வெப்பமானி தெர்மாமீட்டர் கொண்டு அளவிடலாம். பிறகு நம்மை சுற்றி எவ்வளவு ஈரப்பதம் உள்ளது என்பதை அறிய வேண்டும். இதை வைத்து ஒரு ஃபார்முலா, அதாவது ஒரு ஒரு கணக்கிட்டால் இது எழுபத்தி ரெண்டு வர வேண்டும். இந்த குறியீடு எழுபத்தி ரெண்டு இருந்தால் நாம் நம்முடைய இருப்பிடம் நன்றாக உள்ளது என்று அர்த்தம். ஸோ இதனால் பசுக்களும் நல்ல ஒரு சூழலில் இருந்து நமக்கு நல்ல பால் தரும். அடுத்த மிக முக்கியமானது தீவனம். அதாவது பொதுவாக கறவை மாடுகளுக்கு நாம் மூன்று விதமான தீவனங்களை தர வேண்டும். ஒன்று பசுந்தீவனம், அதாவது பச்சை புல், பிறகு வேலி மசால், குதிரை மசால் போன்ற பயிறு வகை தீவனங்கள், அகத்திக்கீரை, சவுண்டல் போன்ற மர இலைகள், இதை பசுந்தீவனம் என்று அழைக்கிறோம். அடுத்ததாக உலர் தீவனம். இது உலர வைக்கப்பட்ட தீவனம், அதாவது வைக்கோல், சோளத்தட்டை, கம்பந்தட்டை, மக்காச்சோளத்தட்டை போன்றவை உலர் தீவனம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக அடர் தீவனம். அடர் தீவனம் என்பது பருத்திக்கொட்டை, புண்ணாக்கு, தவிடு ஆகியவற்றை கொண்டு கலக்கப்படும் ஒரு கலவை தீவனமாகும். பசுக்கள் நன்றாக பால் கொடுக்க வேண்டுமென்றால் அதற்கு சரியான விகிதத்திலும் சமச்சீரான தீவனமும் அளிப்பது மிக மிக அவசியம். பசுந்தீவனம் ஒரு பசுவிற்கு ஒரு நாளைக்கு நாள் ஒன்றுக்கு குறைந்தது முப்பது கிலோ முதல் நாற்பது கிலோ வரை கொடுக்க வேண்டும். இதை ஒரே முறை கொடுக்கக்கூடாது. இதை நாம் பிரித்து ஒரு நாள் ஒன்றுக்கு குறைந்தது ஒரு நான்கு ஐந்து முறையாக இந்த அளவை நாம் பிரித்து பிரித்து கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் பசு அதாவது தீவனத்தை தின்று கொண்டே இருக்க வேண்டும், மீதி நேரங்களில் அசை போட வேண்டும். மேலும் பசுக்களுக்கு உலர் தீவனமும் மிக அவசியம். அதாவது வைக்கோலும் சோளத்தட்டையும் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் பாலில் கொழுப்பு சத்து கூடும். இப்போ நாம் உலர் தீவனம் கொடுக்கவில்லை என்றால் பாலில் கொழுப்பு சத்து குறைந்துவிடும். அதனால் பசுக்களுக்கு வைக்கோல், சோளத்தட்டை போன்ற உலர் தீவனம் நாளொன்றுக்கு குறைந்தது ஒரு ஐந்து கிலோ அளவிலாவது நாம் கொடுக்க வேண்டும். இதையும் பிரித்து கொடுக்க வேண்டும். ஒரே சமயத்தில் கொடுக்காமல் ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று முறை பிரித்து கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இந்த அடர் தீவனம். அடர் தீவனம் சமச்சீர் விதத்தில் அமைய வேண்டும் என்று ஏற்கனவே கூறினோம். அது எவ்வாறு என்று பார்த்தால் அதில் தானிய வகைகள், அதாவது மக்காச்சோளம் அல்லது அரிசி அல்லது கோதுமை, கம்பு, ராகி போன்ற தானிய வகைகள் முப்பத்தி மூன்று சதவீதம் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக பிண்ணாக்கு, அதாவது கடலை பிண்ணாக்கு அல்லது தேங்காய் பிண்ணாக்கு போன்ற ஏதோ ஒரு பிண்ணாக்கு வகைகள் முப்பத்தி மூன்று சதவீதம் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக தவிடு, கோதுமை தவிடு, அரிசி தவிடு, இதில் ஏதாவது ஒன்றோ அல்லது இதன் கலவையோ முப்பத்தி மூன்று சதவீதம் இருக்க வேண்டும். அப்படி முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூன்று பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம். மீதமுள்ள ஒரு சதவீதம் நாம் கல்லுப்பு, அதாவது நம் சமையலுக்கு பயன்படுத்தும் உப்பு மற்றும் தாது உப்பு கலவை. இந்த தாது உப்பு கலவை என்னவென்றால் இதில் நுண் சத்துக்கள் இருக்கும். இரும்பு சத்து, கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து போன்ற சத்துக்கள் அடங்கிய கலவை. இது ஒரு சதவீதம். இவ்வாறாக இந்த அடர் தீவனம் உற்பத்தி செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் அல்லது செய்யப்படுகிறது. இது எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு பசுவுக்கு ஒரு லிட்டர் பால் கொடுக்கும் பசுவிற்கு நானூறு கிராம் அடர் தீவனம் தர வேண்டும். இதுதான் அதனுடைய அளவு. இதே எருமை என்றால் ஒரு லிட்டர் பாலுக்கு அரை கிலோ, அதாவது ஐநூறு கிராம் அடர் தீவனம் கொடுக்க வேண்டும். இப்போ உதாரணமாக ஒரு பசு பத்து லிட்டர் ஒரு நாளைக்கு பால் கொடுக்கிறது என்றால் அந்த பசுவிற்கு பால் உற்பத்திக்காக நான்கு கிலோ அடர் தீவனம் கொடுக்க வேண்டும். இதையும் இரண்டு வேளையில் பிரித்து கொடுக்க வேண்டும். காலையில் பால் கறப்பதற்கு முன்பாக இரண்டு கிலோவும் மாலையில் பால் கறப்பதற்கு முன்பாக இரண்டு கிலோவும் இப்படி தனித்தனியாக கொடுக்க வேண்டும். இதுவே கறவை பசு சினையாக இருந்தால் அதற்கு கன்று வளர்ச்சிக்காக மேலும் கூடுதலாக ஒரு கிலோ அடர் தீவனம் சேர்த்து கொடுக்க வேண்டும். அடுத்தபடியாக குடிநீர் மிக மிக அவசியம். நல்ல சுத்தமான குடிநீர் கறவை பசுக்களுக்கு எந்நேரமும் கிடைக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். ஒரு லிட்டர் கறவைக்கு ஒரு பசு குறைந்தது ஐந்து லிட்டர் குடிநீராவது குடிக்க வேண்டும். இதற்காக நாம் சரியாக அளந்து தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்பதில்லை, ஆனால் இதற்கு குறையாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு பசு பத்து லிட்டர் பால் கறக்கிறது என்றால் குறைந்தது அந்த பசுவிற்கு நாம் ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் தண்ணீராவது குடிக்க கிடைக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பால் மிகவும் சத்துள்ள ஒரு பொருள். இந்த பாலில் பல நுண்சத்துக்கள் உள்ளது. குறிப்பாக கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இவை அனைத்தும் பசுக்களுக்கு தீவனம் வழியாக கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சத்துக்கள் அனைத்தும் பாலில் கிடைக்கும். எனவே குடிநீரில் இந்த தாது உப்பு கலவை, நுண் சத்துக்கள் அடங்கிய தாது உப்பு கலவையை நாம் அன்றாடம் கொடுத்து வர வேண்டும். அடுத்தபடியாக கறவை பசுக்களில் நோய் தடுப்பை மேற்கொள்ள வேண்டும். அதாவது வருமுன் காப்பதே புத்திசாலித்தனம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக பசுக்களுக்கு கறவை நோய்கள் என்று சில நோய்கள் உள்ளது. அது கறவை காலத்தில் வரக்கூடிய ஒரு நோய்கள். இந்த நோய்கள் அண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால் குறிப்பாக மடிவீக்கம். இந்த மடிவீக்கம் ஏற்பட்டால் கறவை பசுக்களுக்கு நோய் மட்டும் இல்லாமல் பால் உற்பத்தி குறைந்து மிகப்பெரிய வருவாய் இழப்பு ஏற்படும். பால் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயும் இழந்து அந்த பசுவுக்கு சிகிச்சை செய்ய மேலும் செலவு செய்ய வேண்டி வரும் என்பதை பண்ணையாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே மடிவீக்கம் நோய் வராமல் நல்ல சுத்தமான முறையில் சுகாதாரமான சூழ்நிலையில் பசுக்களை வைத்து பராமரிக்க வேண்டும். அறிகுறிகள் இல்லாத மடிவீக்கம் என்ற ஒரு நிலை உள்ளது. இதில் பசு எந்த விதமான ஒரு நோய் அறிகுறி இல்லாமல் இருக்கும். ஆனால் மடியினுள் கிருமிகள் ஊடுருவி அதற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதை அறிய சில ஒரு எளிய வழிமுறைகள் உள்ளது. இது ஒரு வழிமுறை என்னவென்றால், ஒவ்வொரு முறையும் நாம் பால் கறக்கும் பொழுது முதல் சிறிது துளிகளை ஒரு கருப்பு பின்னணி கொண்ட ஒரு கிண்ணத்தில் அதை சேகரித்து அதை உற்று நோக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியமான பசுவில் கிடைக்கப்பெறும் பால் வெண்ணிறமாகவும் நுரைகள் மிகுந்தும் காணப்படும். இதுவே அந்த அறிகுறி இல்லாத மடிவீக்கம் ஏற்பட்டால் பாலில் நுரை இருக்காது. மேலும் திரித்திரியாக காணப்படும், இரத்தம் கலந்து காணப்படும் அல்லது சீல் போன்ற சில துகள்கள் இருக்கும். இவ்வாறு ஏதாவது அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அதை கால்நடை மருத்துவர்களை கொண்டு சிகிச்சை அளிக்க வேண்டும். இது அல்லாமல் தற்சமயம் இந்த சொமாட்டிக் செல் கவுண்ட் என்ற ஒரு ஆய்வு உண்டு. இதையும் பண்ணையாளர்கள் கால்நடை மருத்துவர்களின் உதவி கொண்டு அறிந்து தினமும் இதை செய்து வந்தால் மடிவீக்க நோயை முன்பே கண்டுபிடித்து அதற்கான சிகிச்சை அளித்து நாம் பால் உற்பத்தியின் மூலம் ஏற்படும் லாபத்தை பெருக்கலாம். அடுத்தபடியாக பால் சுரம். பால் சுரம் கன்று ஈன்ற ஓரிரு சில வாரங்களுக்குள்ளாகவே இது பசுக்களை தாக்கக்கூடிய ஒரு நிலை. இதற்கு முக்கியமானது சுண்ணாம்பு மற்றும் பாஸ்பரஸ் சத்து குறைபாடு. இதை தடுக்க வேண்டி கறவை பசுக்களுக்கு போதுமான அளவிற்கு கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் மெக்னீசியம் சத்துக்கள் கிடைக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக கீட்டோசிஸ் என்ற ஒரு கறவை நோய் உள்ளது. இதில் எந்த விதமான அறிகுறியும் இருக்காது, பசு நன்றாக இருக்கும். ஆனால் பால் உற்பத்தி மட்டும் படிப்படியாக குறைந்து கொண்டே வரும். இதை உடனடியாக கவனித்து பசுக்களுக்கு கால்நடை மருத்துவரின் உதவி கொண்டு சிகிச்சை அளித்தால் இதை எளிதில் நாம் குணப்படுத்தி கறவை இழப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். அடுத்தபடியாக கறவை மேலாண்மை. இந்த கறவை மேலாண்மை என்பது மிக முக்கியமான ஒரு அன்றாட நாம் ஒரு பண்ணை வழிமுறையாகும். அதாவது பாலை பெரும்பாலான நம்முடைய பால்காரர்கள் இந்த காம்புகளை பிடித்து இழுத்து பால் கறப்பார்கள். இது ஒரு தவறான முறையாகும். பாலை ஐந்து விரல்கள் கொண்டு பிழிந்து கறக்க வேண்டும். இவ்வாறு கறந்தால் கன்று பால் குடிப்பது போன்ற ஒரு உணர்வு கறவை பசுக்கு ஏற்பட்டு இதனால் மடியில் எவ்விதமான புண்ணோ கீறலோ ஏற்படாமல் பால் உற்பத்தி சீராக இருக்கும். பிறகு பாலை முழுமையாக கறக்க வேண்டும். அதாவது நம்ம அவசரப்பட்டோ அல்லது சரியான ஒரு நமக்கு வேறு ஏதாவது ஒரு காரணத்தினால் சீக்கிரம் செல்ல வேண்டும் என்பதற்காகவோ பாலை பாதியிலே விட்டு விட்டு செல்லுதல் அல்லது சிறிது பாலை மடியிலே விட்டு செல்லுதல் கூடாது. இப்படி செய்தால் ஒன்று பாலின் அளவு குறைந்துவிடும், இது மடி வீக்க நோய்க்கு வழிவகுக்கும். பிறகு இந்த பால் உற்பத்தி என்பது ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன் தாக்கத்தினால் ஏற்படுவது. இந்த ஹார்மோன் கறவை பசுவின் இரத்தத்தில் எட்டு நிமிடங்கள் மட்டுமே செயலில் இருக்கும். அதாவது இதனால் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால் பால் கறக்க ஆரம்பித்தவுடன் எட்டு நிமிடங்களுக்குள் பாலை முழுவதுமாக கறந்துவிட வேண்டும். அப்படி தாமதமானால் இந்த ஆக்சிடோசின் சுரப்பியினுடைய அளவு குறைந்து பால் உற்பத்தி குறைந்துவிடும். எனவே இப்பொழுது நாம் கூறிய கருத்துக்கள் அனைத்தையும் பண்ணையாளர்கள் கவனத்தில் கொண்டு பின்பற்றி பால் உற்பத்தியை பெருக்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை கறவை மாடுகளில் பால் உற்பத்தியை பெருக்க பராமரிப்பு உத்திகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் Dr.N.குமாரவேலு அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மண் மற்றும் நீர்வள பாதுகாப்பின் முக்கியத்துவம். பயிர்களின் இன்றியமையாத நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் பொதுவாக மண் மேற்பரப்பில் சுமார் இரண்டு மீட்டர் ஆழம் வரையே கிடைக்கின்றன. மிகுந்த மழைக்காலங்களில் மண்ணின் மேற்பரப்பில் வேகமாக விழும் மழைத்துளிகள் மண் அரிமானத்தை உண்டு பண்ணுவதோடு அல்லாமல் பரப்பு நீரோட்டத்தின் காரணமாக மதிப்புமிக்க மண் ஊட்டச்சத்துக்களை சரிவு நிலங்களில் அடித்து சென்று விடுகின்றது. இக்காரணத்தினால் மண் வளம் பெருமளவில் பாதிக்கப்படுவதோடு அல்லாமல் மண்ணின் நீர்த்தாங்கும் திறன் குறைந்து பயிர்களின் விளைச்சல் பாதிக்கப்பட ஏதுவாகின்றது. எனவே சில தேர்ந்த முறைகளின் வாயிலாக மண் அரிமானத்தை தடுப்பதன் மூலம் மண் மற்றும் மண்ணின் நீர்வளம் பாதுகாக்கப்படுகின்றது. அத்தகைய சிறந்த முறைகள் என்ன என்பதை பார்ப்போம். சம உயர வரப்புகள். மிதமான சரிவு நிலங்களில் இறக்கம் ஆறு சதவீதத்திற்கு மேற்படாமல் இருக்கும்போது சுமார் ஐம்பதில் இருந்து எண்பது மீட்டர் இடைவெளி வரை சம உயர வரப்புகள் அமைப்பதன் மூலம் மிகுதியான மழை நீரின் பரப்பு நீரோட்டம் மட்டுப்படுத்தப்படுகிறது. எனவே மண் அரிமானம் குறைக்கப்பட்டு மண்ணில் வேர்மண்டல மழைநீர் சேமிப்பு திறன் அதிகமாகின்றது. சம உயர வரப்புகள் மண்ணை வெட்டி போடுவதன் மூலமோ அல்லது நிலத்தில் பரவி கிடக்கும் கற்களை குவிப்பதன் மூலமோ அல்லது வெட்டிவேர் போன்ற மண் பிடிப்பு திறன் மிக்க புல் வகைகளை வளர்ப்பதன் மூலமோ அமைக்கலாம். சம உயர மேடைகள். அதிக சரிவுள்ள இடங்களில் மூன்று வகையான சம உயர மேடைகள் மண்ணின் தன்மைக்கேற்பவும் மழைநீர் தேங்கும் திறனை கொண்டும் அமைக்கலாம். மலைப்பகுதிகளில் பல வகை தோட்டக்கலை பயிர்களில் இவ்வாறாக அமைத்து செயல்படுத்தப்படும் போது ஊட்டச்சத்துக்கள் வீணாகாமல் விளைச்சல் கூடுகின்றது என்பது ஆய்வு முடிவுகளின் வழியாக கண்டறிந்த உண்மை. மேலும் இது மண் அரிமானத்தை வெகுவாக குறைக்கின்றது. தடுப்பு அணைகள். சம உயர வரப்புகளோ அல்லது வேறு திறன் மிக்க ஏனைய மண் பாதுகாப்பு முறைகளோ கடைபிடிக்காத நிலங்களில் மழைநீர் காரணமாக மண் அரிமானம் மிகுந்த அளவில் தூண்டப்பட்டு பல்வேறு அளவுகளிலான சிற்றோடைகள் உருவாகின்றன. இவற்றின் காரணமாக மதிப்புமிக்க விளைநிலங்கள் துண்டுபடுத்தப்பட்டு மண்ணின் வளம் அரித்து செல்லப்பட்டு இறுதியில் வேளாண்மைக்கு பயன்படாமல் போக ஏதுவாகின்றது. சிறு சிறு தடுப்பு அணைகள் இவ்வகை ஓடைகளின் குறுக்கே கட்டுவதன் வாயிலாக நீரோடு செல்லும் வளமிக்க வண்டல் தடுக்கப்பட்டு அணைகளின் இடையில் நீர் சேமிக்கப்பட்டு நிலத்தடி நீர் மேம்பாட்டுக்கும் விவசாயம், மீன் வளர்ப்பு இன்னும் ஏனைய நீர் சார்ந்த பயன்பாடுகள் அதிகரிக்க உதவுகின்றது. இத்தகைய தடுப்பு அணைகளை நிரந்தர அடிப்படையில் திண்ணக்காரை கொண்டு கசிவு நீர் குட்டைகளாகவோ அல்லது தற்காலிக அடிப்படையில் கற்களையோ மூங்கில் மற்றும் பிற மரத்துண்டுகளையோ பயன்படுத்தி அமைக்கலாம். சிற்றோடைகளின் பக்கவாட்டிலும் படுக்கை பகுதிகளிலும் வரிசையாக ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் கற்றாழைகளை வளர்ப்பது மண் அரிமானத்தை தடுக்க மட்டுமின்றி வணிக ரீதியாக கற்றாழை நார் எடுக்கவும் பயன்படுகின்றது.
கசிவு நீர் குட்டைகள். நீர்பிடிப்பு பகுதிகளில் பொதுவாக புறம்போக்கு நிலங்களில் பெரிய ஓடைகளுக்கு குறுக்கே நீர்க்கசிவு அதிகமாக உள்ள இடங்களில் அமைக்கப்படும் பெரிய தடுப்பு அணைகள் கசிவு நீர் குட்டைகள் என்று அழைக்கப்படுகின்றது. இவை பக்கத்தில் உள்ள பாசன பரப்புகளுக்கு நீர் எடுக்கவும், அருகாமையில் உள்ள கிணறுகளில் நீர் மட்டங்களை உயர்த்தவும் மற்றும் மீன் வளர்ப்பு, சலவைத்துறை, கால்நடை நீர் தேவைகள் போன்ற ஏனைய பயன்பாடுகளுக்கு உதவுகின்றது. ஒரு கசிவு நீர்க்குட்டை அமைக்க சுமார் ரூபாய் ஐந்து லட்சம் முதல் ரூபாய் பத்து லட்சம் வரை நீர்பிடிப்பு பரப்பை பொறுத்து செலவாகும். எனவே இத்தகைய அமைப்புகளை அரசு உதவியுடன் பத்திலிருந்து ஐம்பது விவசாய குடும்பங்கள் பயன்படும் வகையில் சமூக பணியாக மட்டுமே செய்ய இயலும். மழைநீர் வடிகால் கூரும் படுக்கைகள். மானாவாரி நிலங்களில் மழையளவு வேளாண்மைக்கு உகந்ததாக இல்லாத பொழுது மரம் வளர்ப்பு சாத்தியம் என்றால் ஒவ்வொரு மரத்தை சுற்றிலும் சிறு சிறு வடிகால் படுக்கைகள் அமைப்பதன் மூலம் பெய்யும் மழைநீரை சிக்கனமாக சேமித்து மர வளர்ப்பில் லாபம் காண இயலும். சரிவு நிலங்களில் இத்தகைய படுக்கைகளை சரிவுக்கு குறுக்காக அமைத்தல் வேண்டும். அரைவட்ட பாத்திகள். இம்முறை பழவகை பயிர்களுக்கு பயன்படுகின்றன. செடிகளுக்கு ஒரு பாத்தி என்ற அளவில் பாத்திகள் அமைக்கப்படுகின்றன. சமமான நிலப்பரப்பிற்கு வட்டப்பாத்தியாகவும், சரிவான நிலங்களில் அரைவட்ட பாத்தியாகவும் அல்லது பிறைச்சந்திர வடிவ பாத்தியாகவும் அமைக்கப்படுகின்றது. பாத்திகளின் இடைவெளியில் மரங்களின் இடைவெளிக்கேற்ப அமைக்கப்படுகின்றன. வி குழி முறை. நிலத்தின் சமமட்ட வரிகளில் நாலு மீட்டர் முதல் ஆறு மீட்டர் இடைவெளிகளில் வி வடிவ குழிகள் இயந்திர அல்லது விலங்குகள் இழுக்கும் பொறிகள் மூலம் அமைக்கப்படுகின்றன. குழிகளின் கீழ்ப்பகுதிகளில் மண் கரைகள் அமைக்கப்பட்டன. மரங்கள் தேவையான இடைவெளிகளில் குழிகளில் வளர்க்கப்படுகின்றன. ஒழுங்கு நிலையாக்க குழிகள் அமைத்தல். விதைத்த நாளிலிருந்து ஒன்றரை மாதம் கழித்து பயிர்கள் முழங்கால் அளவிற்கு வளர்ந்திருக்கும் போது மம்மட்டியினால் பயிரில்லாத இடங்களில் பத்திலிருந்து இருபது சென்டிமீட்டர் ஆழத்திற்கு ஒரு அடி அகலத்திற்கு குழி எடுப்பது இம்முறையாகும். மழை பெய்யும் போது பள்ளங்களில் நீர் தேங்கி நின்று அதிக நாட்களாக பயிர்களுக்கு ஈரம் கிடைக்க ஏதுவாகின்றது. சமமட்ட குழிகள் அமைத்தல். முப்பத்து மூன்று சதவிகிதம் சரிவிற்கு மேலுள்ள நிலங்களில் சமமட்ட குழிகள் தோண்டி அவற்றிலிருந்து எடுத்த மண்ணை கொண்டு குழிகளின் கீழ்ப்பகுதிகளில் கரைகளாக அமைத்து நீரோட்ட வேகத்தினை தடுத்து மண் அரிமானம் இல்லாமல் நீரை வெளியேற்றலாம். இக்குழிகள் ஐந்து அல்லது பத்து அடி செங்குத்து இடைவெளியில் அமைக்கப்படுகின்றன. படிமட்ட தளங்கள் சமமட்ட குழிகளின் ஆகியவற்றின் நீளம் நானூறு அடிக்கு மேற்பட்டாலோ, சமமட்ட கற்சுவர்களின் நீளம் எட்நூறு அடிக்கு மேற்பட்டாலோ இவைகளிலிருந்து வரும் அதிகப்படியான நீரோட்டத்தை சரிவுகளின் வழியே முறையாக வெளியேற்ற நீர் வெளிப்போக்குகளை அமைத்தல் வேண்டும். பாத்திகள் அமைத்தல். நிலச்சரிவாட்டில் ஆறு மீட்டர் அகலமும் குறுக்குவாட்டில் பன்னெண்டு மீட்டர் நீளமும் உடைய பாத்திகள் அமைக்கப்படுகின்றன. கோவை மாவட்டம் அன்னனூர், அவிநாசி பகுதிகளில் பாத்தி அமைப்பு முறை பழக்கத்தில் உள்ளது. பாத்திகளினால் சரிந்தோடும் நீர் தடுக்கப்பட்டு அதிக நீர் மண்ணுக்குள் ஊடுருவி செல்ல ஏதுவாகிறது. பயிருக்கு ஈரம் கிடைப்பதால் பத்து முதல் பதினைந்து சதவிகித கூடுதல் விளைச்சல் கிடைக்கின்றது. பண்ணை குட்டைகள். பண்ணை நிலங்களில் சரிவுகள் அமைக்கும்போது நிலங்கள் சமப்படுத்தப்படாமல் இருந்தால் மிகுதியாக பரப்பு நீரோட்டம் ஏற்படும். பண்ணையில் தாழ்வான பகுதிகளில் ஒரு குட்டை அமைப்பை ஏற்படுத்தி இத்தகைய பரப்பு நீரோட்டத்தை தடுத்து அவசர கால பயிர் தேவைக்கு நீரை சேமிக்க இயலும். தெளிப்பு சொட்டு நீர் மற்றும் பானை நீர்ப்பாசன அமைப்புகள் மூலம் இவ்வாறு சேமிக்கப்பட்ட நீரை சிக்கனமாக பயன்படுத்த இயலும். ஆழச்சால் அகலப்பாத்தி அமைத்தல். நிலத்தின் குறுக்கே மூன்று நான்கு அடி இடைவெளியில் அகலப்பாத்தி விட்டு சால்கள் அமைப்பது மழைக்காலங்களில் நீரினை நிலத்தினுள் ஊடுருவி செல்ல வழிவகுக்கும். தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் சோளம், நிலக்கடலை பயிர்களுக்கு இம்முறை பயன்படுத்தப்படுகின்றது. சால்களை வந்தடையவும் நீரின் சாலின் இரு பக்கங்களிலும் ஊடுருவி சென்று பயிர்களுக்கு உதவுகின்றது. கரிசல் மண் நிலங்களில் இம்முறை மழை குறைந்த நாட்களில் மழை நீரை மண்ணில் நீரை சேமிக்கவும், மழை மிகுந்த நாட்களில் மிகுதியான நீரை பாதுகாப்பாக வெளியேற்றவும் வாய்க்கால்களாகவும் அமைகின்றது. பகுதி பாத்தி அமைத்தல். மானாவாரி நிலங்களில் பகுதி பாத்தி அமைத்தல் ஒரு சிறந்த ஈரப்பாதுகாப்பு முறையாகும். இந்த முறையில் நிலங்களை எட்டு இன்ட்டு ஐந்து மீட்டர் என்ற அளவில் சிறு சிறு பாத்திகளாக பிரித்து கொள்ள வேண்டும். இந்த சிறு பாத்திகள் ஒவ்வொன்றும் சிற்றணைகளாக செயல்பட்டு பாத்தி பரப்பில் பெய்யும் மழை நீரை நீண்ட காலத்திற்கு தேக்கி வைக்கிறது. தேக்கப்பட்ட நீர் அனைத்தும் மண்ணுக்குள் உறிஞ்சப்படுவதால் நிலத்தடியில் நீர் கொள்திறன் அதிகரித்து பயிருக்கு முழுமையாக பயன்படுகிறது. மானாவாரியில் உழும்போது இப்பாத்திகளை அமைத்துவிடலாம். திட்டமிட்ட வாழ்க்கை எப்படி நமது சமுதாய வாழ்வு நிலை உயர்வுக்கு ஆதாரமாக உள்ளதோ அதுபோன்றே திட்டமிட்ட நீர்பிடிப்பு மற்றும் நீர் பயன்பாடு நமது வேளாண்மை நிலை உயர்த்திட அடிப்படை காரணிகளாகும். மண் வளம் பாதுகாத்து நீர் வளம் பெருக்கி வேளாண் வளம் உயர்த்தி நமது வாழ்வின் வளம் மேம்பாடு அடைய நாம் உறுதியோடு உழைப்போம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பட்டக்கா, என்ன விவரங்களை கேட்டுப்புட்டு விரலை விட்டு எண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை மருதாணி, இவங்க சொன்ன விவரங்களை கேட்ட பிறகு எங்க கறவை மாடுகளை மீண்டும் எங்க பண்ணைக்கு கொண்டு வரணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி கொண்டு வரணும்னா பணம் தேவைப்படுது இல்ல? எம்புட்டு பணம் இருக்குன்னு விரலை விட்டு எண்ணி பார்த்தேன். இனி தாமதிக்க கொஞ்ச நேரம் கூட இல்லை. வித்த கறவை மாட்டுகளை எப்படியாவது மீட்டுக்கிட்டு வந்துடுறேன்.
நல்லதுக்கா, இப்படி யோசிங்க, இதுதான் சரி. கால்நடை செல்வங்களை கவனிக்கிறது மனசுக்கு சந்தோஷம், நம்ம வாழ்க்கைக்கும் வளர்த்து சேர்க்கும்.
நெசந்தா மருதாணி, என் வீட்டுக்காரர் கூட மாட்டை வித்த பிறகு ரொம்ப அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்போ இந்த விஷயத்த போய் சொன்னா அம்புட்டு சந்தோஷப்படுவாரு.
அப்புறம் என்ன, ஒரு மனுஷனுக்கு தேவை உண்ணும் உணவும் உடுத்த உடையும் இருக்க இருப்பிடம்தான். இது மூணும் நம்ம கறவை மாடு வளர்ப்பு மூலமா நமக்கு கிடைக்கும்னா அதை நாம கண்ணும் கருத்துமா வளர்க்கணுங்கிறத எப்பவும் நாம மறக்க கூடாதுக்கா.
நிச்சயம் மருதாணி, உழைப்பே உயர்வுன்னு சொல்றா போல கறவை மாடுகளே காக்கும் கரங்கள்னு கூட சொல்லலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்கக்கா. நாளைக்கு நீங்க மாட்டை ஓட்டிட்டு வரும்போது எங்க வீட்டு பக்கமா வாங்கக்கா. நான் மாட்டுக்கு தேவையான தீவனத்தை தோட்டத்துல இருந்து அறுத்து வைக்கிறேன்.
சரி மருதாணி, ரொம்ப சந்தோஷம்.
அப்படியே வீட்ல அத்தையை கேட்டதா சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்லி போடுறேன். அப்படியே இந்த கறவை மாட்டை கூட்டிக்கிட்டு வரப்போற விஷயத்தையும் சொல்லி போடுறேன். அப்புறம் பாரு, எங்க அத்தைய பிடிக்கவே முடியாது சந்தோஷத்துல.
ரொம்ப நல்லதுக்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.